Bigg Boss season 9 Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட வந்திருக்கிறார்.
Voice signing in.
இது 87வது நாள் 88வது எபிசோட் ஸ்பெஷல் வீடியோ 31/12/2025 லண்டனிலிருந்து. விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சண்டை நடந்ததுல்ல.
ம். ஆமாங்க.
ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது.
ம்.
இதை ஒரு ஸ்பெஷல் வீடியோவே பண்ணுவோமே அப்படின்னு ஒரு விஷயம். ஸோ அதுதான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
Happy new year.
2026 happy new year to all. எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இயற்கை துணை இருக்கட்டும். ஸோ இப்போ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். ஓகேவா? விக்ரம் திவ்யா, இந்த விக்ரம் திவ்யாவுடைய அந்த பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்குல்ல.
ம்.
இந்த பிரச்சனையில வந்து என்னன்னா, திவ்யா வந்து ஓரளவுக்கு வந்து இப்போ உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு போது, இல்லை எங்கள் ரெண்டு பேருக்கும் இல்லை எதுவும், ஆனால் ஒரு மன்னிப்பு கேட்டால் நான் ஏற்றுக்கல, அவ்வளோதான்.
இல்ல இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு ஜாக்கி.
சொல்லுங்க.
நீங்க அப்படி சொல்லாம திவ்யா எப்படி இருக்காங்க அப்படின்னா, அதாவது ஏன் நம்ம மேல எங்கேயோ போற மாரியாத்த எதுக்கு என் மேல வந்து ஏறாத்தாங்கிற மாரி தான்.
ம் ம்
நீ பாட்டுக்கு இரு அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க முன்கூட்டியே, அதாவது இத இப்ப எனக்கு அவருக்கு பிரச்சனை இருக்குன்னா, கொஞ்சம் கிரிப் பண்ணாலுமே உடனேவே விக்ரம் அதுக்கு அதுலேருந்து எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு.
ஓகே மாமா ரெடியாக இருக்கார்.
அதனால அவங்க என்ன செய்றாங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க. என்ன கரெக்ட்டா தான் இருக்கும். இதுல இந்த புருஷன் பொண்டாட்டி சண்டை மாரி தான்.
ஓகே
நல்லா சண்டை போட்டுருப்போம். வேற யாராவது உள்ள வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சொல்லுவோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. நாங்க பாத்துக்கிறோம். அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆக்சுவலா பிரச்சனைகள் இருந்தாலுமே, அதை மற்றவர்கள் முன்னாடி பேசுறதுனால, அது வளர்க்க வேண்டாம்ங்கிறதுக்காக அவங்க அப்படி சொல்றாங்க.
ரைட், இது ஒன்று இருக்கு. இன்னொன்று, இதில் எல்லாத்த விட நான் விக்ரம் பக்கம் நான் என்ன பேச வரேன் அப்படின்னா, நிராகரிப்பின் வழின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து விக்ரமுக்கு அதிகமாகவே இருக்கு.
ம், ம், ம். எஸ்.
அது காரணம் என்னன்னா, நிறைய புகழ் இருக்கு.
ம்.
வெளியில ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது எல்லாரும் வந்து ஆள் ஆளுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு போவாங்க. இதெல்லாம் நடக்கும். இது நான் வந்து சைக்கலாஜிக்கலாக பேசுறேன், இங்கே என்ன பிரச்சனை அப்படின்றத.
ஆ, ஆ.
அப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு சின்ன வீட்டில் ஒருத்தவங்க நிராகரிக்கிறாங்க, நான் வந்து பேசணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றது வந்து என் வேணான்னு ஒருத்தவங்க சொல்லிட்டு போகிறாங்கல்ல, அந்த வேணான்னு சொல்லிட்டு போகிறதே அவருக்கு பெரிய அசிங்கமாக பார்க்குறாரு.
ம். எஸ்.
ஓகேவா? அதை விட உணர்ச்சி வசப்படுறது மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல அவருக்கு வந்து இந்த வார்த்தைகள்லாம், சில வார்த்தைகள்லாம் நம்ம யூஸ் பண்ணிடலாம். ஒரு கேமில் வச்சு அதை நம்ம யூஸ் பண்ண வேணாமே அப்படின்றதுக்காக வந்து அதை தவிர்க்கிறேன்.
ம். ம்.
ஆணாதிக்க மனோபாவம்னு கூட வச்சுக்கலாம் கொஞ்சம். அது என்னன்னா, இதுல இது வந்து எனக்கும் இருக்குது.
எஸ்.
இது எல்லாருக்கும், எல்லா ஆண்களுக்குமே இருக்கக்கூடிய விஷயம் இதுதான் வந்து. அதனாலதான் எல்லாருமே ராஜா, எல்லாருமே ராணி.
ஆ.
அவனுக்கு ஒரு ராஜா ஃபீல் இருக்கும், அவளுக்கு ராணி ஃபீல் ஒன்று இருக்கும்.
ஆ.
ஒன்றும் இல்லை, நீங்கள் ராணி ஃபீல் என்ன தெரியுமா, மாவு எடுத்து பொடார் பொடார் அடிப்பாங்க பாரு கமருதினை.
ஆமாமா.
அவ்வளோ அடி அடிக்கும் போது, ஏங்க அந்த சேர் எடுத்து போட்டு அது மேலே உட்காந்தா உட்காந்துடலாமேங்க, எதுக்கு நின்றுட்டு இருக்கீங்க? இந்த சேர் இது இருக்குல்ல, சரி அப்படியே ஓகே, நான் இப்படி பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது, அதில் உட்காந்திங்கன்னா கரெக்டாக இருக்குமே அப்படின்றதுக்காக நான் சொன்னேன்.
இல்ல எனக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கு நிக்கிறது. அதனால நிக்கிறேன்.
கரெக்டு தான் என்ன சொல்கிறது?
ஆ.
ஐ டு ஐ நான் பார்த்து பேசுவேங்க.
அதுதான்டா. அத நீ சொன்ன நான் உட்கார்ந்துற போறேன்.
ரைட்டு.
எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு. நான் நிக்கிறேன். அவ்வளோதான்.
நீங்க நின்னீங்கன்னா இப்படி பார்த்து பேசுவேன்.
ஆ, அவ்வளோதான். அதுதான்.
மேலே பார்த்து இப்படி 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 பார்த்து பேசுகிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிறவங்களுக்கு நான் இப்படி கேமரா வச்சிருக்கிறேன். ஸோ இப்படி பார்த்து பேசணும். நிறைய தூரம் பயணிக்கணும் போல இருக்கு. நீங்கள் வச்சுட்டு முன்னாடி வாங்க, அது பக்கத்தில் வந்து உட்காருங்க.
வரேன், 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 வரேன்.
அவ்வளோதான், சூப்பராக இருக்கு. That's all. அப்படி இருந்துமே அவ்வளோ தூரம்னா அப்படி நின்று இருக்கும்போது யோசிச்சு பாருங்க, ரொம்ப தூரம்.
ம். ஓகே.
இது நல்ல உரையாடலை கொடுக்கும். அதுக்காக தான் தம்பி இதை எதையுமே கட் பண்ண வேணாம், அப்படியே போட்டு விட்டுறலாம்.
ஆ, ஓகே.
ஸோ என்னன்னா, அந்த நிராகரிப்பின் வலி இருக்குல்ல, அது வந்து அதை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது.
ஆ.
ஒரு ஆணுக்கான நிராகரிப்பின் வலி தான் அது. ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ உங்களுக்கு இருக்குன்னு சொன்னீங்களே ஜாக்கி, நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, நான் நகர்ந்துருவேன், அவ்வளோதான்.
ம். ஆ.
அந்த பக்கமே திரும்ப மாட்டேங்க. சத்தியமாக சொல்கிறேன், அந்த பக்கம் திரும்ப மாட்டேன். இப்போ என்னை யார் வந்து கிங்கா ட்ரீட் பண்ணுறாங்களோ, என்னை யார் அப்படி பார்த்துக்கிறாங்களோ அவங்ககிட்ட அப்படியே நிற்பேன்.
ஆ.
நீங்கள் என்னை நிராகரிக்கிறீங்க, என்னை வந்து ஒரு செகண்ட் சாய்ஸா, தேர்ட் சாய்ஸா, ஃபோர்த் சாய்ஸா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் நகர்ந்துருவேன். இப்போ என்கிட்ட நீங்கள் பேசுறது நிறுத்திடுவேன், அப்படியே நிறுத்துவேன், அப்புறம் நிறுத்துவேன்.
ம்.
இதனால எனக்கு வந்து கோடி ரூபா நன்மை வரணும்னா கூட நான் செய்ய மாட்டேன்.
ம்.
இது வந்து விக்ரமுக்கு இல்லை, அது ஒரு பிரச்சனை இருக்கு. அது மட்டும் இல்லை, நீ எப்படி என்னை நிராகரிக்கலாம் அப்படின்னு சீண்டிக்கிட்டே இருக்கிறது.
ஆ.
இன்னைக்கு கூட வந்து இவங்க நந்தினி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
ஆக்சுவலி நான் அதை பார்க்கல, ஆனால் இதை பார்த்துருந்தா நான் கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். இது maybe I am right or wrong, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். ஒய்ஃப் வந்து ஃப்ரீ டாஸ்கில் வராங்க.
ஆ.
வரும்போது ஹக் பண்ணுறதுக்கு வரும்போது அவர் அப்படியே நிறுத்துவாராம். விக்ரம் வந்து அவங்க ஒய்ஃபை நிறுத்தி, இரு, அது நான் எனக்கு மைண்டில் இருக்கானா, அது ஃபுல்லாக நான் பார்க்கல, நீ இரு, என்னை பெத்த ஆத்தா இருக்கு, நான் போய் அதை போய் பார்த்துட்டு வந்து நான் உன்னை வந்து ஹக் பண்ணுறேன்னு சொல்லுவார்.
ஆ, ஓகே.
இது அந்த ஆடியோவே என்னால் இப்போ நான் போட முடியும், அவங்ககிட்ட நான் பர்மிஷன் கேட்கல, எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க.
ஆ.
இது வந்து மேல் சாவனஸ் ஜாக்கி அப்படிலாம் சொன்னாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயம் வந்து என்னன்னா, பெண்களை வந்து கரெக்டாக பார்ப்பாங்க, அதை ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க.
ஆ.
இது எந்த இடத்துல அப்படின்னும் போது அந்த பொண்ணு இவ்வளோ நாள் இல்லாமல் வந்து ஹக் பண்ணுறதுக்கு வரும்பொழுது நிறுத்திட்டு எங்கள் அம்மாவை பார்த்து வந்து அப்படின்றதே வந்து எனக்கு ஒட்டலை ஜாக்கி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நிறைய வேர்ட்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணாங்க, நான் இங்கே யூஸ் பண்ண விரும்பல. ஆனால் இவரை பொறுத்தவரையிலும் என்னன்னா, இதை அவங்க ஒய்ஃப் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
அதேதான்.
ஓகேவா? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா ஒய்ஃப் வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் இது எல்லா பெண்களும் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு அவசியம் கிடையாது.
எஸ்.
இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து உண்மையிலே நீங்க வந்து திவ்யா வந்து நீங்க வந்து சொல்லுங்க
இல்ல, இது எல்லாத்த விட இன்னொரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு ஜாக்கி எனக்கு.
சொல்லுங்க.
அதாவது என்னன்னா, திவ்யா ஈஸி டார்கெட் அவருக்கு.
டார்கெட் அப்படின்னும் பொழுது, திவ்யா நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எப்படி இவர் வந்து கெட்ட வார்த்தை, அதாவது அந்த வசைப்பாடுற என்ன வேணா சொல்லலாம். அந்த வார்த்தைகள வந்து ரொம்ப கவனமா யூஸ் பண்றாங்க. அவங்க சொல்லும் பொழுதே கவனிச்சு பார்த்தீங்கன்னா, நான் நெறைய பேசுவேனே தவிர்த்து, நான் யாரையாவது என்னைக்காவது மரியாதை இல்லாம இந்த வீட்ல பேசியிருக்கேனா?
உண்மையிலே அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல உண்மையிலே திவ்யாவை நம்ம பாராட்டணும்.
இல்ல ஹர்ட் பண்ற மாரி பேசியிருக்கேனா?
ஏன்னா அவங்க வந்து வாங்க போங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இவராவது நீ வான்னுவாரு வினோத்.
ம், ம்.
நான் அப்படிதான் பேசுவேன். நீங்க அப்படி பேசலாம். அந்த உரிமையை கொடுக்குற இடத்துல நீங்க பேசலாம். அப்படி இல்லாத இடத்துல நீங்க பேசவே முடியாது. அவங்க பிடிக்கலன்னா பிடிக்கல தான்.
அதேதான்.
That's all. ரைட்டா? ஸோ அப்ப இந்த நிராகரிப்புன்னும் போது அது பார்வை வந்து நீங்க வந்து மாவு எடுத்து அடிப்பாங்க.
ஆமாமா.
அது என்னன்னா, நேத்தினும் பெருசா நோ பேன எப்படா அவன் மேல கை வைக்கலன்னு சொன்னேன், இப்ப வாங்கு.
ம். இந்தா வாங்கு. நைட் ஆனா அவரு வாங்குறாரு ஜாக்கி.
அது அப்புறம் பேசுவோம். அது இன்னொரு வீடியோல பேசுவோம். சொல்றேன். அந்த மாதிரி நேத்து என்ன பண்ணல, உனக்கு இன்னைக்கு பண்றேன் அப்படின்ற மாதிரியான ஒரு டேர்ம்ல அது போகும்போது இவர் வந்து இது ஒரு க்ளோஷர் வேணும்னு நினைக்கிறாரு.
ம்.
நீங்க அப்படி நினைக்கலங்க, நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டேன், நான் கத்திட்டேன். ஒன்றும் இல்லை, விக்ரம் என்ன சொல்ல வர்றாருன்னு நான் சொல்றேன்.
ம்.
அன்னைக்கு வந்து ரொம்ப மூடு ஆஃபுங்க, கனி போன மூட் ஆஃப், அதை வெளியில சொல்ல முடியாது.
ம், ம்.
ஏற்கனவே ஸ்க்ரீனை போட்ட விஷயத்துல தான் அவர் வந்து ட்ரிகர் ஆனாரு.
எஸ்.
அப்புறம் கனி போனது. இதை சொல்லி ஆடுறதுக்கு ஆள் கிடையாது. இதை சொல்லி ஆடுறதுக்கான ஆட்கள் யார் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்வதி, சாண்ட்ரா.
சாண்ட்ரா.
இதில் பார்வதி கிட்ட போய் சொன்னா நீ கூட தான் என்னை வந்து எங்கள் அம்மா கிட்ட இருக்கும்போது நீ உயரம் நீ கீழேன்னு என்ன நக்கல் விட்ற அப்படின்ற மாதிரி அங்கேயும் மைனஸ் பாயிண்ட் இருக்கு நிறைய இடத்துல.
ஆமா. ஓகே.
ஸோ இவருக்கு சொல்லி ஆடுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ வந்து கனி தான் இருந்தாங்க, கனியும் போயிட்டாங்க. இப்போ அவர் யார்கிட்ட போய் சொல்லுவார்? ஸோ இதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. அதுக்கு அவர்கிட்ட வந்து சொல்லணும். இப்போ ஒரு உறுத்தல் இருக்கும்.
ம், ம்.
அதை தான் சொல்றேனே, வன்மங்கள் இருக்கு விக்ரமுக்கு, நான் இல்லைன்னா சொல்ல வரல, அது எல்லாருக்குமே இருக்கிறது தான். ஆனால் அதை க்ளோஸராக கொடுத்து வெளியில வரணும்னு ஆசைப்படுறாரு. இது எப்படி வெளியே போகன்ற ஒரு மைண்ட்லாம் ஒரு ஓடும். ஓகேவா? ஸோ அதனால அவர் என்ன சொல்லுவாருன்னா, அன்னைக்கு வந்து கோபமாக சொல்லிட்டீங்க, நீங்கள் வந்து ஒய்ஃபை நான் தான் பேச்சீட்டில் வாக்கில் வந்துட்டேன்.
ம், ம், ம். ம்.
அதே மாதிரி அந்த ஸ்கர்ட்டுன்ற மாதிரி இருந்துச்சு, கர்டன் விஷயத்துலையும் நீங்கள் வந்து அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
கர்டன்.
ஆனால் நீங்கள் அந்த இதில் சொல்லலை அப்படின்றதையும் அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. நான் சுபிக்ஷா கிட்ட பேசிட்டு இருந்தேன், நீங்கள் தான் உள்ளார வந்து வாண்டடாக வந்தீங்க.
அவ்வளோதான்.
அதாவது ஒரு வீட்டில் நடந்த சம்பவத்தை உதாரணத்துக்கு கூட எடுத்துக்க கூடாதுன்னு நீங்கள் சொல்லவே முடியாது.
ம்.
ஏன்னா நடக்கவே நடக்காத விஷயத்த வந்து கமருதீன் இன்னை வரலையும் வந்து துஷார் போனது நீ தான் காரணம், நீ தான் காரணம் எல்லாருலையும் சொல்லிட்டு இருக்காரு.
பேசிட்டு இருக்காரு. ஆ.
அப்போ அந்த வீட்டில் ஒரு லம்பா ஒரு விஷயம் ஒன்று கிடைக்கும் போது இந்த விஷயத்தை அவங்க எடுத்துட்டு பேசுறாங்க, அவ்வளோதான். அதுவும் வந்து சுபிக்ஷா மாதிரியான ஒரு உங்களுடைய மைனஸ் எங்க தெரியுமா, உங்களோட சர்க்கிள் எங்க தெரியுமா ஆச்சு, சுபிக்ஷா கூட நீங்க வந்து சேர்ந்ததுனால தான், சுபிக்ஷாவை தூக்கி சுமந்ததுனால தான் உங்களுக்கு இந்த மைனஸ் ஆரம்பிச்சுது.
ம்.
This is the point, this is the problem, right? So இதுதான் வந்து க்ளோசர் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு மாதிரி நடந்துட்டுங்க போயிட்டுங்கன்னு சொல்லி வெரி சாரிங்க, அன்னைக்கு நான் வந்து அக்ரெசிவ் ஆகிட்டேன், அது நீங்கள் பயந்துட்டீங்க.
ஏனென்றால் விக்ரம பொறுத்தவரையிலும் பெண்களின் காவலன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் வந்து போர்ட்ரேட் பண்றாருல, அந்த போர்ட்ரேட் பண்ணதுக்கு ஒரு க்ளோஷர் வேணும் ஒரு திவ்யா கிட்ட.
அதுதான், அதேதான். ம்.
ஆனா திவ்யா வந்து இதை நீ சொல்லிட்டு சொல்லிட்டு சாரி கேட்கற, அதனாலதான் வந்து வினோத் சொல்லுவார், எல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இப்ப அப்படின்னு அங்க கெஞ்சிக்கிட்டே போவார்.
ஆ.
இது வந்து என்னன்னா, இது இது இந்த ஒரு மனநிலை இருக்குல்ல, இது செஞ்சுட்டு சாரி கேட்டுக்கிற ஒரு மனநிலை இருக்குல்ல, இது வந்து அவருக்கு உண்டு. அதை தான் அவர் வந்து திரும்ப திரும்ப போர்ட்ரேட் பண்றதுக்கு ட்ரை பண்றாரு. அவங்க அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. நீ ரொம்ப யோகியமா நடிக்கிறல்ல, இரு உன் முகத்திரையை கிழிக்கிறன்றது தான் திவ்யாவுடைய விஷயம்.
அதேதான். இதுல திவ்யாவோட இன்னொரு ஒரு விஷயம் நீங்க சொன்ன மாதிரி என்னன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அவங்க.
அவ்வளவுதான்,
அவரால வந்து அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்கள உடைக்கவே முடியல வேற.
முடியல.
இப்ப உதாரணத்திற்கு என்னன்னா, எனக்கு எனக்கு நடந்த சம்பவம் இது.
சொல்லுங்க.
நீங்க பாத்துக்கங்க. உங்களையும் இழுக்கிற மாரி, விரட்டி இழுக்கிற மாரி தான் சம்பவம் தான்.
ஐயோ கண்ணாடி, ஐயோ.
ஸோ கண்ணாடி ஐயய்யோ! அந்த அளவுக்கு விரட்டி இழுக்க மாட்டேன். இல்ல இப்ப ஜாக்கியோட நண்பர் ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, ஏன்னா நானும் ஜாக்கியும் வந்து காதலிக்கிற நேரங்கள்ல வந்து, அவர் வந்து எனக்கு அட்வைஸ் பண்றேன்னு வந்தாரு. அந்த அட்வைஸ் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ ஓகே.
வச்சுக்கங்களேன். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அட்வைஸ் வரும்பொழுதே நான் என்ன சொன்னேன்னா, நான் உன்ட்ட ஒண்ணு சொல்லுவேன். நீ அத போய் ஜாக்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படின்னு சொல்லும்பொழுதே நான் என்ன சொன்னேன், இல்ல சொல்லிடுவேன். மேல சொல்லு. அப்படின்னு உடனே அவருக்கு வந்து அது பெரிய அவமானமா போயிடுச்சு. இப்ப யூசுவலா என்ன அப்படின்னா, விக்ரம் மாரியான ஆட்கள் எப்படின்னா, நான் பேசுறதை நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாரியான ஒரு ஆள் அவரு.
ஆமா.
நீங்க அவரு 3 மணி நேரம் பேசினாலும் சுபிக்ஷான்னு கேட்டுட்டே இருப்பாங்க.
கேட்பாங்க. ஆனா சுபிக்ஷாவுக்கு அதெல்லாம் பெரிய விஷயம்.
அதேதான். சோ அததான் சொல்ல வந்தேன்.
திவ்யாவுக்கு அப்படி பெரிய விஷயம் இல்லை. திவ்யா நிறைய நிறைய இது மாதிரிலாம் பார்த்துட்டு வந்தவங்க அவங்க ஆக்சுவலி.
சோ இத நான் சொல்லும்போது அவருக்கு வந்து இப்ப நான் சொன்னேன் இல்லையா? அந்த பெர்சன் வந்து ஆப்போசிட்ல என்ன சொன்னாரு டக்குன்னு, அவர் என்ன டக்குன்னு வந்து எப்படி ஆயிட்டாரு அப்படின்னா, என்ன நீ அசிங்கப்படுத்திட்டு இப்ப வந்து என்கிட்ட வந்து நான் வந்து சொல்லுன்னா நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, அப்ப சொல்லாதீங்க அப்படின்ட்டேன் நானு.
ரொம்ப கரெக்டான உதாரணம். ம்.
அவரால அதையுமே தாங்க முடியல. சொல்லாதீங்கன்னு எப்படி நீ சொல்லுவ? என்ன ஏதுன்னு ஒரு ஆர்வம் இருக்கும்ல அப்படின்னும் பொழுது, எனக்கு அந்த ஆர்வம் தேவையில்லை. ஏன்னா, எனக்கு அந்த இடத்துல க்ளோஷரும் தேவையில்ல, உன்னோட பதிலும் தேவையில்ல, அட்வைஸும் தேவையில்ல. நான் எடுத்த டிசிஷன்.
அவர் வந்து என்னன்னா, அவர் பார்த்து வளர்ந்த பசங்க அப்படின்னும் போது அதை வந்து எதிர்பார்த்திருந்தாரு. அது இல்லைன்னும் போது படாரம்.
அதேதான்.
இது இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த இடத்துல இவங்க இது மாதிரி பண்ணிடுறாங்களா, இதே மீட்டரை நான் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பேன். இதுதான் என்னுடைய பிரச்சனையே, அதுதான்.
அதுதான். ஆ.
இப்ப இவங்க இதை பண்ணிடுவாங்க, யாழினி ஒண்ணு பண்ணுவாள்ல, இந்த விஷயத்தை இன்னும் ஒரு 2-3 பேர் பண்ணும்போது இந்த மீட்டரை நான் எல்லார்ட்டையும் எதிர்பார்க்கறதா எனக்கு பிரச்சனையே.
ம்.
ஸோ இப்ப இந்த மீட்டர் நான் எல்லார்ட்டையும் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது ஒருத்தவங்க சிலர் செய்யலைன்னா நாமா நகர்ந்துருவேன்.
அதேதான். ஆனா அவர விக்ரமால நகர முடியல.
அவரால் நகர முடியல, அதுதான் பிரச்சனை. இப்ப எனக்கு நான் நகர்ந்துட முடியுது, நான் நகர்ந்துருவேன்.
ம்.
ஏன்னா ரைட், நான் எதிர்பார்த்த மீட்டர் நீ இல்லை, ரைட், it's okay, good, போ அப்படின்ற மாதிரி நகர்ந்துருவேன்.
அவ்வளவுதான்.
ஆனா என்னால வந்து அந்த பழைய மாதிரி டக்குன்னு வர முடியாது.
ஆ.
ஓகேவா? ஸோ இவருக்கு வந்து அந்த க்ளோஷருக்கு போய் போய் நிற்கிறாரு, அவங்க நிராகரிச்சுட்டே இருக்காங்க. அந்த பிரச்சனை தான் அங்கே வந்து ஒரு பெரும் பிரச்சனையாயிடுச்சு.
இல்ல இந்த க்ளோஷர்ங்கிறது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஜாக்கி. நான் அவங்க என்ன குடுப்பாங்க? அவர் என்ன குடுப்பாரு? திரும்பவும் வந்து நான் செஞ்சது ரைட்டுன்றத எக்ஸ்பிளைன் பண்ண வருவாரு.
ஆமா, நிரூபிக்க வருவார். ம்.
நீ செஞ்சது தப்புங்கிறது தான் அவங்களோட பாயிண்ட். நீ நிரூபிக்க வந்தாலே நீ கண்டிப்பா திரும்பவும் மக்கள் கிட்ட பேசுற மாரி நெறைய பேசி, நீ நான் செஞ்சது ரைட்டுன்னு முடிப்ப.
ஆமா,
முடிக்கும் பொழுது. இது எனக்கு தேவையில்லைங்கிறது தான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ.
அவங்களோட விஷயம். நீ சுத்தல விட்டுட்டே இரு.
இதான் நடந்துகிட்டு இருக்கு.
எனக்கு அதாவது பாருக்கு ஒரு லவ் கண்டென்ட் இருக்கு, மாவடிச்சுக்குது, ஏதோ பண்ணுது.
இந்த பக்கம் வந்து பார்த்தா சபரிக்கு ஒரு காமெடி சென்ஸ் இப்படி போகுது. இப்போ எனக்குன்னு பார்த்தா சாண்ட்ரா தான். சாண்ட்ரா பாரு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப எனக்கு ஒரு கண்டென்ட் தேவையில்ல.
அதேதான்.
சரி வா சுத்து.
இப்ப ஒரு இது தெரியுங்களா?
ஆ.
உங்களுக்கு புடிச்சவங்க யாராவது சபரிக்கு புடிச்சவங்க யாராவது இருந்தா பாத்துக்கங்க.
ம்.
சபரிக்கு அரோராவ ரொம்ப புடிக்குது அப்படின்னு ஒரு கதை ஓடிக்கிட்டு இருக்கு இப்ப.
கதை ஓடிட்டு இருக்கா. இருக்கும் இருக்கும்.
ஆ.
குவைட் நேச்சுரல் தான் இதெல்லாம்.
எஸ்.
ஸ்மார்ட்டான பொண்ணுங்களை ஆண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால அது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
அதேதான். ஆ.
ஸோ எனிவே இதுதான் இதுக்கான க்ளோஷர்ஸ்.
ஆனா அவங்கள அத ஹேண்டில் பண்ணணும் ஜாக்கி. பிடிக்கிறது பிரச்சனை இல்லல்ல. ஹேண்டில்
அது ரொம்ப அதுதான் அதை ஹேண்டில் பண்ணுறத பண்ணா பண்ணா இருக்க போகுது, இல்லைன்னா போக போகுது. That's all.
அவ்வளோதான். ஆ.
ட்ரை பண்ணுறாரு, அவ்வளோதான். That's all. Anyway so இதுதான் அதில் இருக்கிற விஷயம்.
ah.
அதாவது திவ்யாவுக்கும் அவருக்குமான விஷயமே அதுதான். அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன விஷயமா வந்து போனதை வந்து அவங்க ரொம்ப இயல்பாக சொன்னாங்க. மூஞ்சில தான் ஏதோ கதை ஓடிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஒரு மூஞ்ச மூடிக்கணும் போது பாரு முடிக்கிற மாதிரி இவங்களால மூடிக்க முடியல. இவங்க இடுப்புல சப்போர்ட் கொடுத்து நின்னது தான் அதுக்கு விஷயம்.
ஆ.
அதனால வந்து மூஞ்சில அப்ப வினோத் அடிக்கும் போது படுது. அதுக்காக என்ன எல்லாரும் குறிப்பாத்து அடிக்க முடியும்? ஒரு வார்த்தையா சொல்றாங்க, அதுக்காக நான் குறிப்பாத்து அடிக்க முடியுமான்னு ஒரு கதையை வளர்த்துறாரு.
ஆ.
கதையை வளர்த்துறதுக்கான காரணம், நீ என்கிட்ட வந்து பேசு, என் கூட சண்டை போடு, நான் உன்கிட்ட வந்து திரும்ப எடுத்துட்டு வரேன், நீ என்னை நிராகரிச்சல, இரு உன்னை காலி பண்றான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ. அதே மாதிரிதான். ம்.
அதுதான் அங்கே பிரச்சனை. இந்த இந்த இடத்துல வந்து அவர் நகர்ந்து போயிட்டாலே அங்கே பிரச்சனையே இல்லை. ஆனால் அவருக்கு ஆதங்கம்.
எஸ்.
அதுக்கான காரணம் இந்த வெளியில இருக்கிற அந்த ஐடியாலஜி ப்ராப்ளம் ஆச்சு, ஃபேமஸ், இதெல்லாம் தான் அவருக்கு வந்து உள்ளார வந்து போட்டு காலி பண்ணிட்டு இருக்கு.
அதுதான். ஆ.
That's all. இதுதான் இங்கே பேச நினைச்சேன். இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்
Voice over signing off.